திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் முதல் தந்திரத்தில் யாக்கை நிலையாமை பாடல் இரண்டாவது பாடல். பண்டம்பெய் கூரை பழகி விழுந்தக்கால் உண்ட பெண்டிரும் மக்களும் பின்செலார். கொண்ட விரதமும் ஞானமும் அல்லது மண்டி அவருடன் வழிநடவாதே. அதாவது ஒரு தென்னம் கீற்றால் மேயப்பட்ட ஒரு கூரை வீடு. அந்த வீட்டில் அதை கூரையை தாங்கி இருக்கக்கூடிய களி, அதாவது கம்பு, மூங்கில் கம்பு, அப்படி இருக்கக்கூடிய வீட்டில் நாளானதுக்கப்புறம் அதுக்கு இத்து போய் விழுந்துடும். அப்படி விழுந்துருச்சுன்னா அந்த வீட்டில் குடியிருந்த இவங்களாம் அந்த வீட்டோட அழிஞ்சு போயிடுவாங்கன்னா கிடையாது. அது மாதிரி இந்த உடல் நம்ம செஞ்ச நல்வினை தீவினை காரணமாக கிடைக்கப்பட்ட இந்த உடல், இதுக்கு இந்த மூச்சு காற்று தான் அந்த மூங்கில் களியாக சொல்லப்படுது. இந்த வீடு எப்படி நாளானதுக்கப்புறம் அழிஞ்சு போகுதோ அது மாதிரி இந்த உடம்பும் ஒரு நாள் வயதாகி அழிஞ்சு போயிடும். அப்படி அழியும் போது அவனோட கூட வரப்போது என்ன கூட வரும் அப்படின்னா, அவங்களோட கூட இருந்த மனைவி மக்கள் அப்படி பிள்ளைங்க அவங்க கூட வருவாங்களா அப்படின்னா அவங்களும் வரமாட்டாங்க. எது கூட வரும்னு சொல்கிறாங்க, இறைவன் அருளால் நமக்கு கிடைச்ச ஞானம், அதுவும் உயிரோடு இருக்கும் பொழுது செஞ்ச விரதத்தினுடைய பலன்களை தான் அவர் கூட கூட வரும். அதனால் வாழும்போதே இறைவனை நினைச்சு குரு அருளால் ஞானத்தை பெற முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதே பாடலுடைய கருத்துடைய ஒரு பாடல் 9ஆம் திருமுறையில் இருக்குது. நிட்டையிலா உடல் நீத்து என்னை ஆண்ட நிகரில்லா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகநக ஊறும் அவிர்தனுக்கு ஆழ நிழல் பட்டனுக்கு என்னை தன்பார் படுத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே அப்படிங்கிறாரு. நம்ம இந்த உயிரோடு இருக்கும் பொழுதே இறைவனுக்கு நல்ல தொண்டு செஞ்சு, அதாவது சரியை கிரியை யோகம் அந்த ஞானம் அப்படி கிடைக்கும். அந்த சரியிலே நின்று இறைவனுக்கு வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது அந்த ஒவ்வொரு சரியை கிரியை யோகம் ஞானம் அதை செய்யும் பொழுது நமக்கு ஞானம் கிடைக்கும். அந்த ஞானம்தான் நம்மளை இறைவன் திருவடியில் கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்.